வணக்கம். இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் பீளமேட்லேருந்து ஒரு அண்ணா வந்துட்டு இருக்காரு. வார வாரம் குன்னத்தூர் சந்தைக்கு வந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு அவர்கிட்ட என்னென்ன குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்னு நம்ம கேட்க போறோம். நிறைய குட்டிகள், தலச்சேரி குட்டி, அடிக்கரிஞ்சி, நாட்டாட்டு குட்டிகள்லாம் விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காரு. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம். அண்ணா உங்க பேரு, எங்கிருந்து வரேன்னு கொண்டு டீட்டெயிலாக சொல்லிருங்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா பேர் சிவகுமாருங்கண்ணா.
ஆ
கோயம்புத்தூர் பீளமேட்லேருந்து வரேங்கண்ணா.
சரிண்ணா, எந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகளை விற்பனை கொண்டு வர்றீங்க?
அண்ணா நான் தலச்சேரி குட்டி, ஜமுனாபாரி, கொடியாடு, சிரோகி, கன்னியாடு, கன்னியாடுங்க.
ஆ ஆ ஆ கன்னி, இது கன்னி ஆடுங்களா? சரி, கிராஸானா இடம் வெட்டு ஒரிஜினல் தான், கிராஸ்லாம் கிடையாது.
இந்த இது ஒரிஜினல் தானுங்க. ஒரிஜினல் கன்னி, கிராஸ் கிடையாதுங்க.
சரி சரி, கன்னி ஆடுங்கிறீங்க, எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கு.
ஒரிஜினல் கன்னி. கன்னி பாருங்க, முகம் பார்த்தா தெரியுங்க பாருங்க.
சரி சரி, என்ன ரேட்ல இருந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது உங்ககிட்ட?
இதில் இது 5.5 சொல்லுதுங்க ஒரு குட்டி.
ஆ இன்னைக்கு ஸ்டார்டிங் அந்த ரேட் தானே?
இது 5,500 சொல்லுதுங்க. ஸ்டார்டிங் வந்து 4 ரூபாயிலேருந்து இருக்குண்ணா.
400.
அண்ணா இது ஒரு 3.5 மாதத்து குட்டிண்ணா.
இது சரி, எத்தனை நாள் குட்டின்னு அது? புல்லு மேயும், நீங்க பால் காட்ட வேண்டியது இல்லை.
ஆ மேய்ங்கண்ணா, மே பாலில் வேண்டியதில்லைண்ணா.
ஃபைனலாக என்ன ரேட்னா தரலாம்?
5 ரூபாண்ணா கொடுத்துடலாண்ணா.
5 ரூபா. அது கம்மியாகுமாண்ணா?
5 அது கம்மியாக இருக்கு வாய்ப்பு இல்லைண்ணா.
இது கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களாண்ணா?
இது மூட்டு குட்டிண்ணா, மூட்டு குட்டிண்ணா, மூட்டு குட்டிண்ணா.
மூட்டு குட்டி. ஓகே ஓகே. சரி, கெடா குட்டி இருந்தால் ஒன்று காட்டுங்கண்ணா.
கெடா குட்டி காமிக்கிறேண்ணா, காமிக்கிறேன்.
ஆ பாருங்க, எடுத்துக்கிறாரு.
இது பாருண்ணா, நாட்டாடு, கெடாய் நாட்டாடு, ஒரிஜினல் நாட்டாடு.
ஆ கெடா குட்டிங்களா? ஒரிஜினல் நாட்டாடு, தூக்கவே முடியாது.
ஆமாம், வெயிட் சரியான வெயிட்.
அப்படியே கீழே வாங்கி கொடுங்கண்ணே. எத்தனை நாள் குட்டின்னு அது?
ஆனால் இது 5 மாதத்து குட்டிண்ணா, 5 மாதத்து குட்டிண்ணா.
5 மாசம் குட்டி. ஓகே ஓகே, சூப்பரா இருக்குண்ணா குட்டி.
இது கிடாய் அருமையான கடாய், பருங்கடாயா இருக்குது.
இது எப்படி நாட்டு கடாய் தானுங்க?
இது நாட்டு சுத்தமான நாட்டு கடாய்ங்க, சுத்தமான நாட்டு கடாய்ங்க.
சுத்தமான நாட்டு கடாய். ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா.
சுத்தமான நாட்டு கடாய் தான் கொம்பு வருமுங்க.
சளியில இருக்கு, சளியில கொம்பு வருங்க. இப்போ கொம்பு வந்துருச்சு.
ஆமாம், சின்னலே கொம்பு வரும். கொம்பு வந்துருச்சுங்க.
சரி, என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா?
இது 7 ரூபா சொல்லுச்சுண்ணா.
7000 சொல்லிட்டு இருக்கிறீங்க.
7 6500 கொடுத்துடலாண்ணா.
ஒரு 6500 ரூபா கொடுக்கலாமா? அது கம்மி ஆகாது.
அது கம்மி பண்ண முடியாது.
சரி சரி, இது கடா குட்டி தானே?
கிடாயிண்ணா, கிடாய் அருமையான கிடாயிண்ணா.
சூப்பர்ண்ணா. ஓகே ஓகே, கெடா குட்டி தான். ஓ ஓகே, எத்தனை கிலோ வருங்கண்ணா இது? இப்போ 18 கிலோ வரும்.
என்ன இது ஒரு 18 கிலோ வருண்ணா. உயிரோட உயிரோட 18 கிலோ வருங்க.
இப்போ 18 கிலோ இருக்குங்களா? என்ன சொல்றீங்க, இப்பவே 18 கிலோ இருக்கா?
ஆமாண்ணா, வேணா நீங்களே தூக்கி பாருண்ணா, குட்டி குட்டி தூக்கி பாருங்க.
வேணாம் வேணாம் வேணாம். Super super. Okay, 6500 ரூபா ஃபைனலா கொடுக்கலாம்.
6500 கொடுத்துடலாண்ணா.
சரி சரி, வேற குட்டி இருந்தா காட்டுங்கண்ணா. பூரா பெரிய பெரிய குட்டி அண்ணா வச்சிருக்காரு. பாருங்க, இன்னொரு குட்டி எடுக்கிறாரு, கேட்டுக்கலாம்.
இது செம்பிளி மயிலம்பாடி குட்டி, மயிலம்பாடி செம்பிளி கடாய்.
செம்மறி, மயிலம்பாடி செம்மறி. ஓகே ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு மயிலம்பாடி.
ஆமாங்க, கடாயிண்ணா.
இது கெடா குட்டி. என்ன எத்தனை மாசம் குட்டிண்ணா?
அண்ணா இது ஒரு 3.5 மாதத்து குட்டிண்ணா.
3.5 மாசம் குட்டி.
3 இது 6 ரூபா சொல்லுதுண்ணா.
என்ன ரேட்டு வருதுண்ணா? 6 ரூபானா ஒரு 5500.
5,500 கொடுத்துடலாண்ணா.
5 எப்போ எந்த குட்டியா இருந்தாலும் ஒரு 500 ரூபா கம்மி பண்ணுவீங்க.
500, 500, 300, 200 கம்மி பண்ணுவோம்.
ஏன் உங்ககிட்ட பால் குட்டியில விற்பனை கொண்டு வரது இல்லையா?
பால் குட்டி இன்னைக்கு கிடைக்கலண்ணா, கிடைக்கும்.
கிடைக்கல, பூரா மேய்ச்சல் தரத்திலேயே கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாண்ணா, பால் குட்டி இல்லைண்ணா, ஈத்து இல்லை, அதனால குட்டி இல்லை.
சரி சரி, இது மயிலம்பாடி.
மயிலம்பாடி, மயிலம்பாடினா முடி நைஸாக வருண்ணா.
மயிலம்பாடின்னு எப்படி நான் கண்டுபிடிக்கலாம்? அது கொஞ்சம். ஓ
இங்கே வரணும், இப்போ நைஸாக வரணும்.
ஓ, இந்த மாதிரி நைஸா மயிலம்பாடி.
இந்த மாதிரி நைஸாக வந்தால் மயிலம்பாடி குட்டிண்ணா. மயிலம்பாடி குட்டி.
மயிலம்பாடி எங்க ஃபேமஸ்ண்ணா அந்த குட்டி?
மயிலம்பாடி குட்டி வந்து இப்போ கோயம்புத்தூர் நிறைய இருக்குண்ணா, கோயம்புத்தூர் நிறைய இருக்குண்ணா.
நிறைய குட்டி கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. எத்தனை நாள் இது பெருசாகும்?
ஆனால் இதெல்லாம் ஒரு இது 10 மாதம்ண்ணா, 10 மாதம் நல்ல குரோத் வருண்ணா, நல்ல குரோத் வரும், நல்ல குரோத்.
ஏன்னா செம்மொழினாவே சீக்கிரம் பெருசாயிருப்பாங்க. 10 மாசம் நல்லா க்ரோத் வந்துருங்க. ஓகே ஓகே, சரி அப்படியே விட்டுருங்கண்ணா, வேற குட்டி இருந்தா காட்டுங்கண்ணா. ஓகே பாருங்க, நிறைய குட்டி பூராமே மேய்ச்சல் தரத்துல கொண்டு வந்திருக்காரு. நம்ம
அண்ணா இது சேலம் கருப்புண்ணா.
சேலம் கருப்பு நல்லா கொழு கொழுன்னு இருக்கு பாருங்க.
பிறவை குட்டி. பிறவை குட்டிண்ணா. ஆமாண்ணா.
எத்தனை நாள் குட்டின்னு அது?
அண்ணா இது ஒரு 3.5 மாசத்து குட்டிண்ணா.
3.5 மாசத்து குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு வருதுண்ணா?
இது 4 ரூபா தானே சொல்லுது.
கீழே விட முடியுமாண்ணா பார்க்கலாம்.
இந்த பாருண்ணா.
ஓகே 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 ஓகே. கீழே விட்டா ஓடி இருக்கிறாங்க. ஆனா அழகா உட்காந்துட்டு இருக்கு.
ஆமாண்ணா. குட்டி நீளம் பாருண்ணா.
சூப்பரா இருக்கு. Okay okay. என்ன ரேட்டு வருதுண்ணா அந்த குட்டி?
குட்டி நீளம் பாரு. இது 4 ரூபா சொல்லுதுண்ணா.
4 ரூபா. அது கம்மி ஆகுமாண்ணா?
4 ரூபா. ஒரு 200 கம்மி பண்ணலாண்ணா.
200, 3800 ரூபாய்க்கு தருவீங்க.
ஏ 3800 கொடுக்கலாண்ணா.
ரேட்டெல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்க மாட்டிருக்குண்ணா.
அண்ணா ஈத்து இல்லை, குட்டி வரத்து கம்மி.
வரது கம்மி, அதனால ரேட் அதிகமாயிருச்சு.
வரத்து. ஆனா இந்த குட்டி கொடுக்கலாண்ணா. ஏன்னா பால் குட்டியே விற்குதுண்ணா.
இல்ல பார்த்தேன் பால் குட்டி விற்கி.
பால் குட்டியே விற்குது.
இல்ல இல்ல ரேட் அதிகமான காரணம் வரது கம்மி, அதனால ரேட்டு அதிகமாயிருச்சு அப்படிங்கிறீங்க.
குட்டி வரத்து கம்மிண்ணா. ஆமாண்ணா ஆமாண்ணா, வரத்து கம்மி.
ஓகே ஓகே ஓகே. அப்படியே வேற இருந்தா காட்டுங்க.
வேற
ஓ சாமி, அக்கா ஒரு விட்டு விட்டுங்க. தலைச்சேரி மாதிரி தான் இருக்குது.
அண்ணா இது நாட்டாடு.
நாட்டாடு தலைச்சேரி கிடையாது.
இது தலைச்சேரி இல்லை,
சூப்பரா இருக்குண்ணா. பாக்குறதுக்கு தலைச்சேரின்னு நினைச்சிட்டேன் நான்.
இது நாட்டாடுண்ணா.
பரவாயில்ல, குட்டி நல்லா தெளிவா இருக்குண்ணா.
நாட்டாடுண்ணா.
எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
அண்ணா இது 3.5 மாசத்து குட்டி தானே.
3.5 மாசத்து குட்டி.
3.5 மாசத்து குட்டி.
Okay okay. என்ன ரேட்டு வருண்ணா?
இது வந்து 4 ரூபா சொல்லுதுங்க.
4 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
ஃபைனலாக என்ன ரேட்னா தருவீங்கண்ணா?
3500னா கொடுத்துருவோண்ணா.
3500னா கொடுக்கலாம்.
3 இது 500 கம்மி பண்ணுவோண்ணா.
அதுக்கு கம்மியாகுமாண்ணா? 500 ரூபா கம்மி பண்ணி தர்றீங்க.
அதான் 3500.
Okay okay okay. கெடா குட்டியாண்ணா?
குட்டி தெளி மூட்டு குட்டிண்ணா.
மூட்டு குட்டி.
மூட்டு குட்டி.
ஓகே, மூட்டு குட்டி கெடா குட்டி எல்லாம் கலந்து கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
சரி சரி. ஃபைனலாக என்ன ரேட்? இந்த ரேட்டுக்கு நான் கொடுத்துருவேனப்பா.
இது 4000 ரூபா சொல்லுதுங்க.
ஆ,
500 கம்மி பண்ணி 3500னா கொடுத்துருவோம்.
3500னா கொடுங்க. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
3500. அண்ணா இது வந்து 3200 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
ஓகே ஓகே, விட்டுருங்கண்ணா விட்டுருங்கண்ணா. அப்படியே ஒரு அடிக்கரிஞ்சி இருக்க மாட்டிருக்குண்ணா.
அடிக்கிறது இருக்குண்ணா. இருக்குண்ணா இருக்குண்ணா.
இருக்குங்களா?
இல்லை நான் கொடுத்துட்டேண்ணா
இல்ல அடிக்கரிஞ்சி இல்ல, அது செம்மறி தான்.
இப்போ.
ஆ சொல்லுங்க, இந்த ஆட்டுகளை பத்தி சொல்லுங்கண்ணா.
அண்ணா இது கன்னி ஆடுண்ணா.
கன்னி ஆடு அப்படி வந்துருங்க.
ஆமாம், அப்பளே ஒத்தைய தனியாக காமிச்சிருப்பேன்.
ஆ சரி சரி.
இது ரெண்டு ஜோடி குட்டி. இது ரெண்டு சுத்தமான ஒரிஜினல் கன்னிங்க.
ஒரிஜினல் கன்னி. என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஒரு அண்ணா இது 5.5 5.5 11 ரூபா சொல்லுதுண்ணா.
5.5 5.5 11 ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஃபைனலாக என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் 10.5 கொடுத்துடலாண்ணா.
10.5னா கொடுத்துருவீங்க.
10.5 கொடுத்துடலாம். குட்டி வேறுண்ணா. அப்படி குட்டி வேறு.
ஓ, என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
அண்ணா இது 9 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா.
9 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க.
9 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. எத்தனை மாசம் குட்டிங்கண்ணா அது?
அண்ணா இதெல்லாம் 3.5 மாதத்து குட்டிண்ணா.
3.5 மாச குட்டி.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஓகே ஓகே ஓகே, எடுத்துருங்க எடுத்துங்கண்ணா. ஓகேண்ணா.
இன்னும் இப்பதான் வந்த அவரு.
ம் பாருங்கண்ணா, என்ன குட்டி இருக்காண்ணா காட்டுறதுக்கு?
அண்ணா என்ன காட்டுறதுக்கு இல்லைண்ணா.
இது என்னண்ணா?
அது செம்பிளிண்ணா.
அது எடுங்கண்ணா பார்க்கலாம். ஓகே
அண்ணா இது பாருண்ணா செம்பிளி.
சூப்பர்ண்ணா. செம்மறினா குரம்பைங்களா? அந்த மாதிரி செம்மறி எடை வெட்டு.
எடை வெட்டு குட்டி எடை.
என்ன ரேட்டு வருதுண்ணா?
அண்ணா இது 5.75 சொல்லுது.
இதெல்லாம் அதிகமா வாங்குறாங்களா நீங்க?
வாங்குறாங்கண்ணா வாங்குறாங்க.
எந்த மாதிரி குட்டின்னா அதிகமா சேல்ஸ் ஆகுது?
ஆனா தரமான குட்டின்னு தான் சேல்ஸ் ஆகுண்ணா.
நல்ல தரமா இருந்தா சேல்ஸ் ஆகுது.
தரம். ஆமாண்ணா.
ஓகே ஓகே. அல்ல நீங்க கொண்டு வரதுல எந்த குட்டி அதிகமா சேல்ஸ் ஆகுதுன்னா எந்த குட்டி சொல்லுவீங்க?
எங்களுக்கு நாட்டாடு அதிகமாக எங்கிட்ட வாங்குறாங்கண்ணா.
நாட்டாடு அதிகமா வாங்குறாங்க.
நாட்டாடு ஜமுனாபாரி சிரோகிகளை கொண்டு வருவாங்க.
நீங்க நாட்டாடு அதிகமா கொண்டு வருவீங்க.
அது அதிகமாக கிடைக்கிறது இல்லை.
ஆ ஆ
அது கிடைக்கிற ஒரு 4-5 குட்டி அளவாக கிடைச்சுன்னா அது கொடுக்குறாங்க.
கொண்டு வந்துருவீங்க.
ஆமாண்ணா.
இந்த வாரம் இவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்திருக்கிறீங்க.
இல்லை குட்டி ஒரு 18 குட்டி கொண்டு வந்தேண்ணா.
18 குட்டி கொண்டு வந்து இங்கேயே 10 குட்டிக்கு மேல இருக்க மாட்டேங்கண்ணா.
ஆமாண்ணா, ஒரு 8 குட்டி பக்கம் கொடுத்துட்டேண்ணா.
கொடுத்துட்டீங்க. சேல்ஸ் இந்த வாரம் கம்மிங்களா அதிகங்களா?
கொஞ்சம் வியாபாரம் ஸ்லோ தானே இந்த வாரம்.
ஸ்லோ தான், வியாபாரம் கம்மியா இருக்கு.
ஆமாம், கொஞ்சம் கம்மி தான் வியாபாரம்.
ஓகே ஓகே, விட்டுருங்கண்ணா விட்டுருங்கண்ணா.
ம். அப்படியே உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆனால் ஃபோன் நம்பர் வந்து 97 500 417 80ண்ணா.
ம் ம். நீங்க எந்த ஏரியாவில் இருக்கிறீங்க? வார வாரம் எப்படி வர்றீங்க? எந்தெந்த சந்தைகளுக்கு போறீங்க?
நாங்கள் கோயம்புத்தூர் பீளமேடுங்க சொந்த ஊர்.
ஆ ம் ஆ ம்.
கூலுப்பட்டி சந்தை போவோம், குண்டடம் போவோம், குன்னத்தூர் வருவோம்.
குண்டட சந்தை எத்தனை மணிக்கு தான் தொடங்குது?
ஆனால் குண்டடம் நைட் 2 மணி சந்தைங்கண்ணா.
2 மணிக்கு தொடங்குதுங்களா?
நைட் 2 மணிக்குண்ணா.
எத்தனை மணிக்கு அங்க வரோம்னா ஆடு வாங்கணும்னா?
2 மணிக்கே வரலண்ணா.
2 மணிக்கே வந்தாலும், ஏன்னா நேரத்துல தான் வந்தா வாங்க முடியும்.
2 மணிக்கே வந்து குட்டியெல்லாம் வாங்க. 2 மணிலேருந்து காலை ஒரு 7 மணி வரைக்கும் சந்தைங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாங்க.
சரிண்ணா சரிண்ணா. வேற எந்த சந்தைகளுக்கு போறீங்கண்ணா?
வேறு மூணாம்பள்ளி சந்தை போவோங்க.
மூணாம்பள்ளி சந்தையில வந்தாலும் பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை நடக்குது.
பொள்ளாச்சியும் போவோங்க.
பொள்ளாச்சி போறீங்க. ஓகே, இங்கெல்லாம் வந்து உங்களை பார்க்கலாம்.
பொள்ளாச்சிலையும் பார்க்கலாங்க.
சரி, அப்படியே உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் சொல்லிருங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா. 97 500 417 80ண்ணா.
ம். இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். எந்த மாதிரி டைம்ல உங்களை கூப்பிடலாம்?
ஆமாம். ஆனால் காலையில் 8 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் கூப்பிடலாண்ணா.
கூப்பிடலாம்.
கூப்பிடலாண்ணா.
இது டிரான்ஸ்போர்ட்ல பண்ணுவீங்களா நீங்க?
இல்லை அந்த மாதிரி குட்டிகளெல்லாம் அந்த மாதிரி சந்தைகளுக்கு வீட்டுக்கு சந்தைகளுக்கு வந்தால் கொடுக்கலாம்.
சந்தைகளுக்கு வந்தால் தான் வாங்க முடியுமா? ஃபோன் பண்ணி எனக்கு இந்த மாதிரி குட்டிகள் வேணும்னா அரேஞ்ச் பண்ணி கொடுங்கனாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்களா?
கொடுக்கலாண்ணா. அது வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வந்தோம்னா அது கேரண்டி எப்படி அவங்க கொண்டு போய் சேர்த்துவாங்கன்னு தெரியாதுண்ணா. ஏன்னா உயிருள்ள பொருள் இது.
ஓகே ஓகே ஓகே. சரி சரிண்ணா.
நேரடியாக வந்து வாங்கிட்டு போகிறது நல்லதுண்ணா.
ஓகே ஓகே அண்ணா.
ஆமாம்.
பெரிய கடாயெல்லாம் வாங்கி தருவீங்களாண்ணா?
கேட்டால் வாங்கி கொடுப்போங்க.
வாங்கி கொடுப்பீங்க. ஓகே ஓகே அண்ணா.
கேட்டால் வாங்கி கொடுப்போம், வாங்கி கொடுப்போம்.
உங்க நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தர்றோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு. ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி
பார்த்தீங்கன்னா குன்னத்தூர்ல பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கக்கிழமை வராரு இவர். கண்டிப்பாக இவர் நம்பர் டிஸ்பிளேல தர, தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை வாரந்தோறும் திங்கக்கிழமை நடக்குது.
தலைவராக இருங்க அப்படியே
பார்த்தீங்கன்னா இன்னொன்று அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கினா ஒரு மரக்கன்று கொடுக்குறேன்னு இருக்காரு. அவர் எடுத்துட்டு வர்றாரு அவரு.
பாருங்க.
எப்படின்னா இது
அண்ணா இது வந்து ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கினா ஒரு மரக்கன்று கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க.
ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கினா ஒரு மரக்கன்று.
ஒரு மரக்கன்று கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க.
எப்ப இருந்து இது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறீங்க
அண்ணா இது வந்து கொரோனாக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தோமுங்கண்ணா.
நீங்க? இடையில 2-3 டைம் வந்து அந்த மாதிரிலாம் பண்ணலையே.
அது கொரோனாக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தோமுங்க.
ஆ
அப்புறம் கொஞ்சம் காலமாக விட்டுட்டோமுங்க.
சரி சரி சரிங்க.
மீண்டும் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்து அதனால் பண்ணிட்டு இருக்கிறோமுங்க.
ஓகே ஓகே ஓகே. இப்போ நீங்க நிறைய பேருக்கு கொடுத்துட்டு இருக்கிறீங்களா?
கொடுத்துட்டு இருக்கிறேன்.
இப்போ 8 குட்டி வித்துருக்கேன் நீங்க. 8 பேர்த்துக்கு மரக்கன்று கொடுத்தீங்களா?
8 கன்று 10 கன்று கொடுத்துட்டுண்ணா.
10 கன்று கொடுத்துட்டீங்களா?
ஆமாம். குட்டி வாங்கலைன்னா கொடுப்பேண்ணா.
குட்டி வாங்கினீங்களான்னு கொடுப்பீங்க.
குட்டி வாங்கல.
நீங்க கையில வச்சிருக்க என்ன மரக்கன்னுங்க?
இது இலுப்பை மரம்ண்ணா.
இலுப்பி மரம்.
இலுப்பை மரம்.
எப்படி மரம் அப்படியே இதா?
மரம் நல்லா நல்லா உயரமா அகலமா விரிஞ்சு வருண்ணா.
ஓகே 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 ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாம். குட்டி வாங்கலைன்னா கூட நாங்களே வாலண்டியர் கேட்டு மரக்கன்று கொடுக்குறோண்ணா.
சரி சரி, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
சரிண்ணா, நன்றி.
ஓகேண்ணா. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம பார்க்கலாம் பாருங்க. இந்த லைன்ல பூரா ஆட்டுக்குட்டிகள் விற்பனை நடந்திருக்காங்க. வாரந்தோறும் குன்னத்தூர் சந்தை திங்கக்கிழமை நடக்குது, திருப்பூர் மாவட்டத்தில் நடக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு சேவ் பண்ணி வச்சுங்க, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.